அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாளை ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணிக்கு திருச்சியில் நடத்தக்கூடிய மாநில பொதுக்குழு கூட்டத்திற்கு அவசியம் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து வணிகர்களும் குடும்பத்தோடு வாங்க. இந்த பொதுக்குழு கூட்டம் மிக சிறப்பு வாய்ந்த ஒரு பொதுக்குழு கூட்டம். இதற்கு அத்தனை பேரும் குடும்பத்தோடு வரணும். அனைவருக்கும் அங்க அருமையான அறுசுவை உணவுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பொதுக்குழு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக அமையும். ஆகவே திருச்சியில் இருக்கக்கூடிய வணிக சொந்தங்கள், கிளைச்சங்க உறுப்பினர்கள் அத்தனை பேரும் அந்த பொதுக்குழுவுக்கு வரணும். அதே போல தமிழகம் முழுவதும் உள்ள அத்தனை மாவட்ட தலைவர்கள், மாநில நிர்வாகிகள், கிளைச்சங்க நிர்வாகிகள் அத்தனை பேரும் அந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். நமது சுதேசி நாயகன் அவர்களுடைய கனவு நினைவாக நமது tamilnadu வணிகர் சங்க பேரவையினுடைய கரத்தை வலுப்படுத்த அத்தனை பேரும் நிச்சயமாக அங்க வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
tamilnadu வணிகர் சங்கம் பேரவை சார்பாக திருச்சியில் நடக்கக்கூடிய மாநில மாவட்ட பொதுக்குழுவுக்கு தமிழகம் முழுவதும் உள்ள வணிகர்கள் அனைவரும் திரளாக வந்து அந்த பொதுக்குழுவை சிறப்பிக்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு மாநில பொருளாளர் ஜி ஹரிகிருஷ்ணன்.